நாளுக்கு நாள் கேரளாவுடைய குப்பை தொட்டியாக மாறிக்கிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாடு. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் தான் இந்த வீடியோ. இது போல் 1008 வீடியோ இருக்குது. ஆனால் இந்த வீடியோ கன்னியாகுமரியில் இப்போ ரீசெண்டாக ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட வீடியோ. ஏற்கனவே கேரளாக்காரனுங்க நம்ம தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் குறிப்பாக தமிழ் மொழியவும் கேவலமாக பேசுவானுங்க. அவனுங்களை பொறுத்த வரைக்கும் நம்மள ஒரு குப்பை மாதிரியும் நம்ம மாநிலத்தை குப்பை தொட்டி மாதிரியும் தான் பார்ப்பானுங்க. உடனே அப்படிலாம் இல்லை, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், ரொம்ப நல்லவன் தெரியுமா, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து மலையாளி தான், இங்கே தான் வந்து டீ கடை வச்சுருக்காரு, அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா அப்படின்லாம் தூக்கிட்டு வராதிங்க. மலையாளி கூட நல்லா பழகுன எல்லாருக்குமே தெரியும் அவனுங்க நம்மளை எப்படி பார்ப்பானுங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு தெரியாட்டியும் பரவாயில்ல, குறிப்பாக அரபு நாட்டில் வேலை பார்க்குற உங்கள் அண்ணனோ தம்பியோ பெரியப்பாவோ சித்தப்பாவோ ஃப்ரெண்டோ அல்லது பக்கத்து வீட்டுக்காரனோ யாரோ ஒரு ஆள்கிட்ட கேட்டு வந்து அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் மலையாளி நம்மளை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 99.9% மலையாளிங்க நான் சொல்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க நம்மளையும் நம்ம மாநிலத்தையும் எப்படி பார்க்குறாங்களோ அது போல தான் நாமளும் பார்க்கணும். ஆனால் நம்ம அரசாங்கம் அதெல்லாம் கண்டுக்காமல் விடுறதுனால தான் தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆ, எவ்வளோ எவ்வளோ ச்சே. கொஞ்சம் வாரியாட்டு கொஞ்சம் மற்ற பாட்டிலில் பிடிச்சி கொண்டு போகலாமோ? ஆ, ஆமா, நேற்றைக்கு நைட் வந்து 8 ஓ கிளாக் பிடிச்ச வண்டி பாருங்க. வேணா எல்லாரும் ஒவ்வொரு பாட்டில் தந்தீங்கன்னா பிடிச்சி தரலாம். வீட்டில் வச்சு குடிக்கலாம். புனித நீர் எப்படி வருது பாருங்க. இந்த மாதிரி புனித நீரெல்லாம் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த சான்ஸை மிஸ் பண்ணீங்கன்னா யாருக்கே கிடைக்காம போயிடலாம். முந்தி அடிச்சுட்டு வந்துருங்க எல்லாம்.